நம்முடைய நூருல்லா அவர்கள் எனக்கு நீண்டகால நண்பர். அவருடைய தோழமை நட்பு என்பது நான் இந்த புத்தகத்தை படித்ததற்கு பிறகுதான் பிறகுதான் அவரிடத்தில் இந்த பன்முகத்தன்மை குவியல் குவியலாக குவிந்து கிடக்கிறது என்பதை நான் அறி அறிய முடிந்தது. நான் அவரை ஒரு பத்திரிகை நிருபர் என்று மட்டும் நினைத்திருந்தேன், அதில் திறமையான நிருபர் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அவரிடத்தில் பல்வேறு விதமான பன்முகத்தன்மைகளும் பன்முக ஆற்றல்களும் ஆளுமை திறனும் குவியல் குவியலாக குவிந்திருக்கிறது என்பதை பார்த்ததற்கு பிறகுதான் எனக்கு அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆகவே அவருடைய ஒரே ஒரு வேண்டுகோள் அவரிடத்தில், திரை நட்சத்திரங்களை பற்றி எழுதியிருக்கிறார். ஆனால் அதைவிட ஒரு முக்கியமான செய்தி என்னென்றால், திரைப்படங்கள் மக்களுக்கு எத்தகைய பாடத்தை, எத்தகைய ஆளுமை தன்மையை, எத்தகைய புரிதலை திரைப்படங்கள் உருவாக்கி இருக்கிறது, இதுவரையில் வந்த திரைப்படங்களின் எண்ணிக்கை எவ்வளவு, இத இதுவரையில் வந்த திரை பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு, இதுவரையில் வந்த பஞ்ச் டைலாக் எவ்வளவு, இந்த பஞ்ச் டைலாக்கை கொண்டு வந்தது யார், அது எப்பொழுது திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது என்பன போன்ற இவைகளையெல்லாம் இவைகளையெல்லாம் தொகுத்து நம்முடைய நூருல்லா அவர்கள் எழுதுவாரேயானால் அது மிகச்சிறப்பாக பயனுள்ளதாக இருக்கும்.
திரைப்படங்களை பற்றி, திரைப்பாடல்களை பற்றி, திரைப்பட வசனங்களை பற்றி, திரைப்படத்தினுடைய காட்சி அமைப்புகளை பற்றி ஆய்வு செய்வீர்களேயானால் அது இந்த நாட்டினுடைய இளைஞர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு திரைப்பாடல் எத்தகைய விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கினார் என்பதை நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்ப்பீர்களே ஆனால், அதை கேட்டு அதை பற்றி ஆய்வு செய்வீர்களே ஆனால், எத்தகைய ஒரு புரட்சியை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மலைக்கள்ளன் வந்து எத்தனை வருஷம் தெரியுமா? அம் ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு முதல் படம்.
ஐம்பத்தி நாலு ஜனாதிபதி விருது வாங்கின முதல் நூல்
அந்த படத்தில்
நாமக்கல் ராமலிங்கம்
அந்த படங்களிலெல்லாம் வந்த பாடல்களை நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார், அதை கேட்டு ரசித்து அதை ஆய்வு செய்வீர்களே ஆனால் அதிலே தெரியும் உங்களுக்கு. தெருவெங்கும் தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பேர்களே இல்லாமல் செய்வோம். நீங்கள் இந்த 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 பாடல்களை எல்லாம் எத்தகைய விழிப்புணர்வை நோக்கி இந்த சமூகத்தை, சமுதாய அக்கறை உள்ளவர்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விரும்பினார். ஆகவேதான் அவரை இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் நாடோடி மன்னன் திரைப்படத்தினுடைய அத்தனை பாடல் வரிகளும் அந்த வசனங்களும் காட்சி அமைப்புகளும் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கரிகாலன் குறிவைக்க மாட்டான்
தப்பா மர்மயோகி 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 அதான் முதல் பஞ்ச் பஞ்ச்.
மர்மயோகியில முதல் பஞ்ச். ஸோ இவைகள் எல்லாமே திரையுலகில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படிப்பட்ட ஒரு சகாப்தத்தை உருவாக்குகிறார் உருவாக்கினார் உருவாக்கி கொண்டிருக்கிறார், அதனுடைய நீட்சி எப்படி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் மிகச்சிறந்த முறையில் இதை ஆய்வு மேற்கொள்வீர்களானால் அந்த நூல் லட்சக்கணக்கில் விற்பனையாகும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நூருல்லாவின் பன்முகத்தன்மைகளை, அவருடைய பரிணாமத்தை, அவருடைய இந்த நூலில் குறிப்பிட்டுள்ள ப பலவற்றை பற்றி ஆய்வு செய்ய வேண்டுமென்றால் நிரம்ப நேரம் வேண்டும். ஆகவே மிகச் சிறப்பாக இந்த நூலை வடிவமைத்திருக்கிறார். அதற்காக அவரை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
வணக்கம். தினம் பூக்கும் ஒரு மலர் போல இன்று நூருல்லாவின் மலர் இங்கு மலர்ந்திருக்கின்றது தினமலரின் அருளினாலே. அவர் குறிப்பிட்டது போல அரிதாரம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் என்னை பொறுத்த மட்டிலே ஒவ்வொரு மனிதனும் ஒரு அவதாரமாக பிறக்கிறான். தன்னுடைய தன்னிடம் இருக்கின்ற திறமைகள் அத்தனையும் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் இருக்கிற திறமைகளை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவன் தன்னை வடிவெடுத்துக் கொள்கிறான். அப்படிப்பட்ட வடிவெடுத்தவர் திரு நூருல்லா என்று சொன்னால் அது மிகையாகாது. சைதை துரைசாமி அவர்கள் சொல்லியது போல சினிமா என்பது மக்களின் வாழ்வோடு ஏந்து அன்று முதல் இன்று வரை ஜெகதல பிரதான் சின்னப்பா பி வி சின்னப்பா காலத்திலிருந்து இன்றைக்கு விஜய் காலமாக இருந்தாலும் சரி அஜித் காலம் வரைக்கும் அது ஒரு தாக்கத்தை ம மனிதர்கள் மனதில் ஏற்படுத்தி ஒரு சி சமுதாய சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் குறிப்பாக அவர் சொல்லியது போல் மக்கள், நீங்கள் ஆங்கில படத்தை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு த சீனிவாசன் பேசிக்கொண்டிருந்தேன், ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு புரியும்படி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சினிமாவையே சுருக்கி அவருடைய கருத்துக்களை சொல்வது போல் இன்றைக்கி நீங்கள் ஆங்கில சினிமாக்கள் எடுத்துக்கொண்டால் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, பாசம். எல்லா படத்தை பார்த்தீங்கன்னா கடைசியில் அம்மா என்று பார்த்தோன்னா அந்த வில்லனோட மயங்கி போடுறான். அதுபோல் மக்களிடம் அந்த இன்னைக்கு மக்களிடம் இல்லாதது என்னென்னா பாசம் இல்லை, பரிவு இல்லை, அன்பு இல்லை, எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. திரும்ப கொண்டு வரும் வழியாக திரு நமது நூருல்லா அவர்கள் ஒரு புத்தகம் எழுதி அதை தினமலர் மூலமாக ஏற்கனவே சீனிவாசன் சொன்னார், பிரசிடெண்ட்டு கூட எங்களையெல்லாம் கூப்பிட்டு விருந்து கொடுத்தார். எனக்கு நல்ல கருத்துக்களை நாம் பர பரப்பி வருகிறோம். மக்களிடம் சமுதாயத்திலேயே சீர்திருத்தம் தேவை. கலிகாலம் கலிகாலம்னு சொல்லி சொல்லி பயமுறுத்துறாங்க. அந்த கலிகாலத்தை நமது காலமாக மாற்றி நல்லா செல்ல வேண்டும் என்பதற்காக இதுபோல நூற்கள் வெளியிட்டு வருகிறார்கள். தினமலருக்கும் நூருல்லாவுக்கும் நன்றி. இது இதுபோல பல்பல நூல்கள் வெளிவர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
நூருல்லா அவர்கள் Digital Journalist Association of India, டிஜாய்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு இணைய சேர்மனாக இருக்கார், கோ சேர்மனாக இருக்கார். நான் அதுக்கு சேர்மன் அண்ட் ஃபவுண்டர், அவரும் ஒன் ஆஃப் the founder. இந்த புக்கை பிடிஎஃப்ல எனக்கு அனுப்பிச்சிருந்தார். ரொம்ப அருமையான தொகுப்பு அது. நுருல்லாவினுடைய நுருல்லாவை நான் வந்து நார்மலே அவர் ஒரு ஒரு என்சைக்ளோபீடியாவாக தான் கருதுருவேன். அரசியலாகட்டும் சினிமாவாகட்டும் அவர் ஐம்பது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் நிருபராகவும் அங்கே தலைமை செய்தியாளராகவும் இருக்கும்போது நிறைய விஷயங்களை அவர் நேரடியாக கண்டது, அனுபவங்கள் எல்லாம் ஒரு என்சைக்ளோபீடியா தான். அடுத்த புஸ்தகத்தை இப்போ நடிகர்களை பற்றி இருக்கிறாரு. நடிகைகள் நிறையா சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் அரசியலில் களம்பு வந்து நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காங்க, சிறப்பாக பணியாற்றி இருக்கிறாங்க. அவங்கள பற்றியும் ஒரு தனியாக ஒரு தொகுப்பு எழுதுங்க அப்படின்னு நான் ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கேன். ரொம்ப அருமையான புத்தகம், எல்லாரும் வாங்கி படிக்கணும். அது.
Naan Media நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் எழுத்தாளர் பதிப்பாளர் லேனா தமிழ்வாணன். நூருல்லா அவர்களுக்கான இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே மிகவும் பெருமைப்படுகிறேன். என்னை உட்கார வச்சு பேச சொல்கிறது நியாயமே இல்லை. நான் நிற்கலான்னு பார்த்தா எல்லாரும் உட்கார்ந்து பேசுகிறாங்க. இந்த அருமையான விழாவிலே கலந்து கொள்வதிலே எனக்கு மிகுந்த பெருமை. நூருல்லா ஒரு இரு இருபது ஆண்டு காலமாக எனக்கு அவரோடு நெருங்கிய பழக்கம் உண்டு. அவருக்கு பல சிறப்புகள் உண்டு. அதாவது மூத்த தலைமுறையிடையும் பணிபுரிந்து, அடுத்த தலைமுறையிடமும் பணிபுரிந்து, இன்று மூன்றாவது தலைமுறையிடையோடு தொடர்பில் இருக்கிறார். ஒரு நிறுவனத்திலிருந்து விலகிய பிறகு அந்த நிறுவனம் அவர்களை எந்த அளவிற்கு போற்றும், அல்லது நிறுவனத்திலிருந்து விலகியவர்கள் அந்த நிறுவனத்தோடு எந்த அளவு தொடர்பில் இருப்பார்கள் என்பதெல்லாம் பெரிய கேள்வி. ஆனால் தாமரை மீடியா பிரதர்ஸ் இன்றைக்கு அவருடைய இருபதாவது நூலை வெளியிடுகிறது என்று சொன்னால் அந்த இணைப்பும் உறவும் எனக்கு உண்மையிலே மிகுந்த வியப்பை அளிக்கிறது. அது அவருடைய நிறுவனத்தின் மீது அவர் காட்டுகிற உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. இந்த நூலிலே அவர் எடுத்துக்கொண்டிருக்கிற கோணம் இதுவரை பலர் சிந்திக்காத அல்லது அதை பற்றி பேசாத ஒரு கோணமாக நான் பார்க்கிறேன். அரசியலே இருக்கிறவர்கள் பல பேர் அரிதாரம் பூசி வந்தவர்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அவர்களையெல்லாம் ஒரு குடையின் கீழே கொண்டு வர வேண்டும் என்கிற சிந்தனையே ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கிறது. எனக்கு இந்த நூலை படிக்காமலே நான் பேசுவது முறையல்ல என்றாலும் இப்பொழுதுதான் நான் வந்தேன், இப்பொழுதுதான் என்னிடத்தில் நூலை கொடுத்தார்கள். எனக்கு ஆர்வமெல்லாம் இந்த அரிதாரம் பூசியவர்களே யாரார் எந்த உயரத்தை பெற்றார்கள், யாரார் வெற்றியை பெற்றார்கள் என்பதிலே எனக்கு ஒரே ஒரு தெளிவு மட்டும் பிறக்கிறது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை தவிர மற்ற யாரும் பெரிய இடங்களை தொடவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதையும் இந்த நூலிலே உள்ளே சென்று அதை நிறுவியிருக்கிறாரா, மற்றவர்களெல்லாம் எவ்வளவு மதிப்பெண்கள் பெற்று எந்த இடத்துல இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நான் அறிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறேன். நூருல்லா அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருக்கு பல சிறப்புகள் உண்டு. டெல்லி வரைக்கும் சென்று கோலோச்சியவர். தினமலரோடு முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் பணிபுரிந்து எல்லா நிலைகளிலும் அவர் பணிபுரிந்திருக்கிறார். எளிய அளவிலே தன்னுடைய பத்திரிகை உலக வாழ்க்கையை ஆரம்பித்து இன்றைக்கு மாபெரும் உயரத்தை தொட்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய சிறப்பு என்று நான் கருதுகிறேன். பத்திரிகையாளர்கள் பல பேர் தங்களுடைய அனுபவங்களையோ அல்லது தங்களுடைய பார்வைகளையோ பதிவு செய்யவில்லை. பத்திரிகையாளர்கள் பல பேர் எழுத்தாளர்களே இல்லை. பத்திரிகைகளை அன்றன்றோடு எழுதியதோடு நிறுத்தி கொண்டு விட்டார்கள். ஆனால் நூல் எழுதுவது என்பது காலம் கடந்து நிற்கிற ஒரு விஷயம். ஐயா ஆறுமுகநாவலர் அவர்களுடைய நூல் நூறு ஆண்டுகள் கழித்தும் இன்னும் என் கையிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கல்வெட்டை போன்ற அழியாத தன்மை கொண்டது. அதை உணர்ந்து தொடர்ந்து படைத்து கொண்டிருக்கிற நூருல்லாவிற்கு என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இதோடு அடங்கிவிடக்கூடாது, இன்னும் தொடர்ந்து எழுத வேண்டும். அவர் எடுத்துக்கொள்கிற கோணமே மிக வித்தியாசமாக இருக்கிறது. இன்னும் அவர் என்னென்ன தரப்போகிறார் என்பதிலே நான் மிகுந்த ஆர்வமாக இருக்கிறேன். மீண்டும் மீண்டும் என்னுடைய அருமை நண்பர் நூருல்லாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
வணக்கம். நான் கிரிஜா ராகவன், லேடி ஸ்பெஷல் ஆசிரியர். தினமலர் அரங்குக்கு வரதே ஒரு மகிழ்வான விஷயம். அதுவும் இவர்கள் போடுகிற புத்தகங்கள் வர வர மிக மிக அருமையாக இருக்கிறது. இப்போ ரீசண்டாக கோளறு பதிகம், மகாபெரியவா பற்றி ஒரு புக்கு போட்டிருக்கா. அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இங்கே அருமையாக கிடைக்கின்றன. குறிப்பாக அந்துமணியோட கேள்வி பதில், அதற்கு நான் பெரிய ரசிகை. அது வாரமலரில் வரும்போதே படிப்பேன். அது தொகுதியாக வரும்பொழுது எல்லா தொகுதியும் என்கிட்ட இருக்கு. அதற்கும் நான் பெரிய ரசிகை. இன்று நூருல்லா அவர்கள், அவர் பழம்பெரும் பத்திரிகையாளர், அவருடைய கோணம் எல்லாத்துலேயுமே வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி அரிய பெரிய விஷயங்கள், அந்த மாதிரி தலைவர்களோட பழகி அதை உண்மையை எழுதுறவங்கெல்லாம் ரொம்ப குறைஞ்சுட்டே வராங்க. அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு பெரிய பதிவு. இந்த மாதிரி ஒரு நல்ல புத்தகத்தை வெளியிட்டிருக்கும் தாமரை பிரதர்ஸ் அண்ட் தினமலர் பதிப்பகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடியேன் ஐம்பது ஆண்டு கால நாளிதழ் செய்தியாளன். என்னுடைய ஐம்பது ஆண்டு கால இதழியல் அனுபவங்களின் பிழிவுகளை ஆவணங்களாக்குவதன் மூலம் அடுத்த தலைமுறையினருக்கு அவை பயன்பட வேண்டும் என்று அடியேன் கருதினேன். நான் ஒரு வரலாற்று ஆய்வு மாணவன் என்ற காரணத்தால் இந்த சிந்தனை உதித்தது. என்னுடைய இருபதாவது இந்த நூலில் நான் என்ன சொல்லியிருக்கிறேன் என்பதை சுருக்க சொல்லுகிறேன். நான் எம்ஜிஆருடன் காரில் பயணித்தவன், அவருடன் பொது மேடைகளில் பங்கெடுத்து கொண்டவன், பேட்டிகளில் அவரிடம் நான் உரையாடியவன் உறவாடியவன். அதில் தொடங்கி விஜய் வரையிலும் எல்லாரோடையும் நாம் பழகிய காலத்து சுவாரஸ்யமான சம்பவங்களின் தொகுப்புகளை தனித்தனி தலைப்புகளில் நான் ஒழுங்குபடுத்தி கொடுத்திருக்கிறேன். என்னுடைய நோக்கம் இந்த நூல் மற்றவர்களை ரசிக்க வைக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, இதிலிருந்து கிடைக்கின்ற அனுபவங்கள் உங்களின் அடுத்த தலைமுறைக்கு பயன்படும், தற்போதைய தலைமுறையின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு பயன்படும் என்ற நோக்கத்தோடு எழுதியிருக்கிறேன். அந்த எழுத்துக்களில் என்னுடைய தமிழ் மொழியின் புது புது சொற்களின் பிரயாகத்தை பார்க்கலாம். இதன் மூலமாக தமிழுக்கு என்னால் அந்த பணிவிடையை வழங்கினேன் என்ற ஒரு ஆறுதலும் எனக்கு உண்டு. இந்த நூலின் மூலமாக அடியேன் அளப்பரிய அன்பை பெற்றவனாக இருக்கிறேன் என்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அவர் ஜஸ்டிஸ் ஐயா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அடியனின் நூலை வெளியிட்டிருக்கிறார். சைதை துரைசாமி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர் லேனா தமிழவன் ஐயா, அவர் பிரைம் பாயிண்ட் சீனிவாசன் ஐயா மற்றும் அவர் என்சி மோகன்தாஸ்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று அடியனின் நூலில் வெளியிட்டு பெருமைப்படுத்தியது குறித்து நான் மிகுந்த நன்றி உணர்வனாக இருக்கிறேன். இந்த உணர்வினை வெளிப்படுத்தியவனாக நான் சுருங்க சொல்லுகிறேன். இந்த நூலை படித்து பாருங்கள், பிடித்து போகும்.